ஹலோ காய்ஸ், நான் உங்கள் Child Chinna. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கியர் சைக்கிளில் இருக்கிற back wheel எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அப்படியே back வீலில் இருக்கிற பென்ச்சரையும் போட போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. வழக்கம் போல் ஸ்டண்ட் பண்ணுறதுக்காக சைக்கிள் எடுத்துகிட்டு போயிருந்தேன். கொஞ்சம் தூரம் ரெண்டு வீலுமே காற்று ஃபுல்லாக தான் இருந்துச்சு. மறுநாள் சைக்கிள் எடுக்கும்போது காற்று ஃபுல்லாக டவுனில் இருந்துச்சு. என்னடான்னு டயர் செக் பண்ணால் டயர் ஃபுல்லாக தேஞ்சிட்டு இருக்குங்க. டயர் தேஞ்சிருந்தனால தாங்க பெஞ்சர் ஆகிருக்கு. என்ன ப்ரோ முள்ளு குத்துனா தானே ப்ரோ பெஞ்சர் ஆகும் அப்படின்னு கேட்குறீங்களா? டயர் தேஞ்சிருந்தா கல்லு மேலே ஏற்றினா கூட பெஞ்சர் ஆகுங்க. கல்லுனா பெரிய கல்லுன்னு நினச்சிக்காதீங்க, சின்ன சின்ன ஜல்லி கல்லு மாதிரி இருக்கும்ல, அதில் ஏற்றினாலே பெஞ்சர் ஆகிடும். மெயினாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கியர் சைக்கிளில் இருக்கிற பேக் வீலை எப்படி ஈஸியாக கழட்ட போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா சீட் ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. செகண்ட் என்ன பண்ணணும்னா சைக்கிளை வந்து அப்படியே தலைகீழ திருப்பி வச்சுக்கணும். நான் எப்படி திருப்புறேன்னு கரெக்டாக பார்த்து திருப்பிக்கோங்க. உங்களால் தனியாக தூக்க முடியலன்னா கூட யாருன்னா ஹெல்ப்புக்கு வச்சுக்கோங்க. பேக் வீலை கழட்டுறது ரொம்ப ஈஸி தான். அது ஒரு சின்ன ட்ரிக்கு தான். அது நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்களே கழட்டிப்பீங்க. சைக்கிளை தலைகீழ திருப்பினதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா எத்தனை கியர்ல இருக்குன்னு பார்க்கணும். ஃப்ரண்ட்லயும் பேக்லயும் எத்தனாவது கியர்ல இருக்குன்னு நீங்க செக் பண்ணணும். அதை செக் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டுத்துலயுமே ஃப்ரண்ட்லயும் பேக்லயுமே லாஸ்ட் கியர்ல செட் பண்ணணும். அதாவது லாஸ்ட் கியர்னா கடைசி கியர். ஃப்ரண்ட் கியர் வந்து தேர்டு, பேக் கியர்ல வந்து ஏழாவது வச்சுக்கணும். இப்போ வந்து கியர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். பேக் வீலில் வந்து ஆறாவது ஏழாவது கியர் போட்டாச்சு. இப்போ வீல் சுத்தினாக்கா அப்படியே சேஞ்ச் ஆகும். இப்போ பெடல் பண்ணீங்கன்னா ஃபிஃப்த் கியர்ல இருக்கிறது செவன்த் கியருக்கு சேஞ்ச் ஆகிரும். இப்போ ஃப்ரண்ட்லயும் பேக்லயும் லாஸ்ட் கியர்ல இருக்கு. நீங்க பேக் வீல்ல ஃபுட் ரெஸ்ட் யூஸ் பண்ணிருந்தீங்கன்னா ஃபுட் ரெஸ்ட் இருக்கிற நெட்டு வந்து லூஸ் பண்ணிக்கோங்க. என்னோட ஃபுட் ரெஸ்ட் வந்து பெருசா இருக்கிறனால நெட்டு வந்து உள்ளவே போட்டு டைட் பண்ணிட்டேன். அதனால நான் ஒரு சில டூல்ஸை வச்சு இதை வந்து நான் வந்து உள்ள இருந்து கழட்டி எடுத்துக்கிட்டேன். உங்களுடைய ஃபுட் ரெஸ்ட் வந்து குட்டியா இருந்தாலும் ஈஸியா இருக்கும் கழட்டுறதுக்கு. இப்போ அந்த பக்கம் இருக்கிற ஃபுட் ரெஸ்ட்டையும் லூஸ் பண்ணணும். நீங்க சின்ன ஃபுட் ரெஸ்ட் யூஸ் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு கழட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும். நான் பெரிய சைஸ் ஃபுட் ரெஸ்ட் யூஸ் பண்றதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் கழட்டுறதுக்கு. இந்த பக்கம் ரொம்ப டைட்டா இருக்கு. த்ரெட்டில் துருப்பிடிச்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் விட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம். ஆயில் வந்து அப்ளை பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிட்டு அப்புறம் ட்ரை பண்ணுவோம். வீடியோ கண்டினியூஸாக எடுத்துருந்ததுனால ஃபோனு கொஞ்சம் ஹீட் ஆயிடுச்சு. கை மேலே வச்சா ரொம்ப சூடாக இருந்துச்சு. அதனால நான் என்ன பண்ணேன்னு நீங்களே பாருங்களேன்.
நீங்களா யாருடா? How do I tell you?
A few minutes later.
வீடியோ எடுக்கும்போது ஃபோன் ஹீட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தாங்க பண்ணுவேன்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அப்புறம் ஐஃபோன்லேயே வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆயில் விட்டதுக்கு அப்புறம் இப்போ ஈஸியாக த்ரெட் லூஸ் ஆகுது பாருங்க. ரெண்டு பக்கமே ஃபுட் ரெஸ்ட் வந்து ரிமூவ் பண்ணிக்கணுங்க. நீங்க ஃபுட் ரெஸ்ட் போடலன்னா வெறும் நெட்டை மட்டும் ரெண்டு பக்கமும் கழட்டி எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் இருக்கிற ஃபுட் ரெஸ்ட் வந்து கியர் ஷிஃப்டர் மேலே டச் ஆகிறனால அந்த வீல் வந்து வெளியே வர மாட்டேங்குது. அதனால நான் இதை ஃபுல்லாக வந்து கழட்டிடுறேன். இப்போதாங்க நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமே இருக்கு. நீங்கள் வந்து இப்போ கியர் ஷிஃப்ட் ஆகுற பக்கம் போய் நிற்கணும். இப்போ என்னோட கையை பாருங்க. இப்போ ரைட் ஹேண்ட் வந்து பேக் வீல்ல கியர் ஷிஃப்ட் பண்ற ஷிஃப்டர் இருக்கு இல்ல, அதை வந்து பிடிச்சி ரைட் சைடு பக்கம் தள்ளணும். தள்ளிட்டு அப்படியே ஸ்ட்ராங்கா ஹோல்டு பண்ணிக்கணும். அப்படியே வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணி அந்த வீலை பிடிச்சி மேலே தூக்கி எடுத்துடணும். இதுல இவ்வளவுதாங்க விஷயம். பஞ்சர் இருக்கான்னு பார்த்துட்டு பஞ்சர் போட்டுட்டு எப்படி மறுபடியும் ஃபிட் பண்றதுன்னு கடைசி வரையும் பாருங்க. இதுல பஞ்சர் போடுறத பத்தி ஃபுல் டீட்டெயிலா சொல்லியிருக்க மாட்டேன். பஞ்சர் போடுறதுக்கான வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ரெண்டு டூல்ஸை வச்சு வீலுக்கு உள்ளே இருக்கிற டயரை வந்து மேலே வர மாதிரி எடுத்துக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கையை வச்சு அதை வந்து டயரை வந்து வெளியே எடுத்துக்கணும். எடுத்துட்டு உள்ள டியூப் இருக்குல்ல, அந்த டியூப் வந்து கையில் பிடிச்சி வெளியே இழுக்கணும். இப்போ டியூப்பில் காற்றடிக்கணும். காற்றடிச்சிட்டு எங்கே பஞ்சர் இருக்குன்னு பார்க்கணும். காற்றடிச்சிட்டு தண்ணியில் மூழ்க வச்சு பார்க்கணும் அந்த டியூபை. ரெண்டு பஞ்சர் இருக்கு. ப்ரொசீஜராக எப்படி பஞ்சர் போடணும்னு ஆல்ரெடி உங்களுக்கு லிங்க் கொடுத்துட்டேன் டிஸ்கிரிப்ஷனில், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பஞ்சரும் போட்டாச்சு. அதை டயரில் உள்ளே போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். காற்று அடிச்சிடலாம். இப்போ மீண்டும் முக்கியமாக கவனிங்க, செயின் என்ன இவ்வளோ லூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பேக் வீலை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அந்த டயரை மேலேருந்து கீழே இறக்கும்போது கீழே வந்து செயின் இருக்கும். அதாவது ஃப்ரண்ட்டு கியருக்கும் பேக் கியருக்கும் செயின் ஒன்று கனெக்ட் ஆகிருக்கும்ல, அந்த செயினில் வந்து ஃப்ரீவீல்ல இருக்கிற ஏழாவது செட்டுன்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த ஏழாவது செட்டை அந்த செயினில் வந்து உட்கார வைக்கணும். இந்த ப்ரொசீஜரை தான் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸ்டார்டிங்கில் எடுக்கும்போதும் சரி, கடைசியில் ஃபிட் பண்ணும்போதும் சரி, இந்த ப்ரொசீஜர் வந்து கரெக்டாக நீங்கள் செட் பண்ணணும். அப்போதான் அந்த த்ரெட்டில் போய் கரெக்டாக உக்காரும். அந்த ராடு வருதுல, சென்டர் ராடு, அது போய் கரெக்டாக உட்காரும். அந்த செயினை பிடிச்சி லைட்டாக தூக்குனீங்கனாலே அது போய் கரெக்டாக உக்காஞ்சிரும். ஃபிட் பண்ணுறதுல இவ்வளோதாங்க விஷயம். இது எப்படின்னு கற்றுக்கோங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்களுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் ரெண்டு பக்கமும் நெட்டு போட்டு டைட் பண்ணாமல் இந்த மாதிரி வீல் சுற்றி பார்க்கணும். ஃப்ரீயாக சுற்றிச்சுன்னா ஓகே, ஃப்ரீயாக சுற்றலைன்னா பிரேக் ஷூ வந்து லைட்டாக லூஸ் பண்ணால் சரியாக போயிடும். நீங்கள் எப்படி கழட்டுனீங்களோ அதே மாதிரி ரெண்டு பக்கமும் நெட்டு போட்டு டைட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபுட் ரெஸ்ட் மூலிமா டைட் பண்ணீங்கன்னா அதே மாதிரி ஃபுட் ரெஸ்ட்டில் இருக்கிற நெட்டு மூலியமாகவே டைட் பண்ணிக்கோங்க. ஃபுட் ரெஸ்ட்னா என்ன, ஃபுட் ரெஸ்ட் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்ற ஃபுல் டீடைல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்க. அவ்வளோதாங்க, நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வெறும் சைக்கிள் கண்டென்ட் வீடியோ மட்டும்தான் அப்லோட் செய்யப்படும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க.